மகா சிவராமன் அன்று கடைபிடிக்க வேண்டிய வழிபாட்டு முறைகள். மகா சிவராத்திரி அன்று இரவில் செய்ய வேண்டியவை. மகா சிவராமன் என்பது மிக முக்கியமான விரத நாட்களில் ஒன்றாகும். மாசி மாதத்தில் வரும் வளர்பிறை சதுர்த்தசி திதியில் மகா சிவராத்திரி விழா கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் விரதம் இருந்து இரவில் கண் விழித்து வழிபட்டால் சிவபெருமானின் பரிபூரண அருள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. மகா சிவராத்திரி அன்று வீட்டில் விரதம் இருந்து வழிபாடு செய்வதை விட சிவன் கோவிலுக்கு சென்று அங்கு நடக்கும் சிவ பூஜையில் கலந்து கொண்டு சிவ தரிசனம் செய்ய வேண்டும். சிவராத்திரியன்று மாலை 6 மணிக்கு துவங்கி மறுநாள் காலை 6 மணி வரை 4 கால பூஜைகள் நடைபெறும். இந்த 4 கால பூஜைகளின் போது தொடர்ந்து om namashivaya மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். சிவ மந்திரங்களை பக்தியுடன் சொன்னாலும் சாதாரணமாக சொன்னாலும் அதற்கு பலன் உண்டு. இரவில் கண் விழிப்பதற்காக சிலர் ஒவ்வொரு கோவிலாக செல்வார்கள். அப்படி செல்லும் போது ஏதாவது ஒரு கோவிலில் திரையிடப்பட்டு அலங்காரம் நடைபெற்றுக் கொண்டிருந்தால் அங்கேயே இருந்து அந்த அலங்காரத்தை தரிசனம் செய்துவிட்டுதான் அடுத்த கோவிலுக்கு செல்ல வேண்டும். ஒவ்வொரு சிவன் கோவிலாக செல்வதை விட ஏதாவது ஒரு கோவிலில் அமர்ந்து சிவனை நினைத்து தியானம் செய்ய வேண்டும். குறைந்தபட்சம் 1 மணி நேரமாவது ஒரு ஆலயத்தில் இருந்து சிவனை நினைத்து தியானம் செய்தால்தான் சிவனின் ஆற்றலை உணர முடியும். சிவன் கோவிலில் பாடப்படும் பாடல்கள், சொல்லப்படும் சிவராத்திரி கதைகளை கேட்க வேண்டும். சிவராத்திரி அன்று அன்னதானம் வழங்குவதும் கோவிலில் கொடுக்கப்படும் அன்னதானத்தை வாங்குவது நல்லது. கோவிலில் அன்னதானம் சாப்பிட்ட பக்தர்கள் அப்படியே போட்டுவிட்டு சென்றிருந்தார். கோவிலில் அன்னதானம் சாப்பிட்ட பக்தர்கள் அப்படியே போட்டுவிட்டு சென்றிருந்தால் அதை சுத்தம் செய்வது சிவனுக்கு செய்யும் மாபெரும் தொண்டாகும்.